ஹலோ எவ்ரிவான், தனது சம்பளம் குறித்து முதன்முறையாக ஓபனாக பேசிய நடிகை Priyamani, வாங்க எவ்வளோன்ட்டு பார்க்கலாம். நடிகை கார்த்தியின் முதல் படமான Paruthiveeran படத்தில் நாயகியாக நடித்து மக்களின் கவனத்தை பெற்றவர் தான் நடிகை Priyamani. அந்த படத்திற்கு பிறகு மலைக்கோட்டை, நினைத்தாலே இனிக்கும், ராவணன் என பல படங்களில் நடித்திருப்பவர் தமிழை தாண்டி மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காங்க. இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக இருக்கு. எந்த விஷயமாக இருந்தாலும் போல்டாக பேசும் Priyamani தற்பொழுது சம்பளம் குறித்து பேசியிருக்காங்க. அதில் அவர், பிரபலங்களின் மார்க்கெட் அடிப்படையில் சம்பளம் கேட்பதும் பெறுவதும் தவறில்லை. தகுதியான சம்பளம் கிடைப்பது நியாயம்தானே. எதிர்பார்த்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை என்றாலும் அது என்னை பாதிப்பதில்லை. என் மதிப்பு என்னவென்று எனக்கு தெளிவாக தெரியும். எனக்கு தகுதியான சம்பளத்தை தான் கேட்பேன், அதிகமாக கேட்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் Priyamaniய ரொம்ப பிடிக்குமோ அவங்களா கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.